விஜயினுடைய தமிழக வெற்றிக் கழகம் உறுப்பினர் அட்டை, அதாவது உறுப்பினர் சேர்க்கை தொடங்கப்பட்டு கூகுள் பக்கமே முடங்கியது. 50 லட்சம் வாக்காளர்களை, அதாவது 50 லட்சம் உறுப்பினர்களை இந்த தமிழக வெற்றிக் கழகம் சேர்த்து உள்ளது அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கிறது. அதுக்கு 50 லட்சம் சேர்ந்ததை நினச்சி சந்தோஷம்தான் படணுமே தவிர, பரவாயில்ல நமக்கு பின்னாடி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான் வரட்டும்னு சொல்லி கை கொடுத்து தூக்குவாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் என்னன்னு பார்ப்போம். விஜய் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரைக்கும் அவரை போட்டு ட்ரோல் செய்யாத ஆட்களே இல்லை. ஏன்னா விஜய் வந்து ஒரு இப்போதைக்கு இருக்கக்கூடிய பிரபல நடிகை. ஆனால் இன்னொரு கேள்வி, ஏன் நடிகர் பின்னாடி இவ்வளவு பெயர் போகணும் என்ற ஒரு கேள்வியும் இருக்குது. எல்லாத்த பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை subscribe பண்ணலை அப்படின்னு மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் விஜய் பெரிய பெரிய சாம்பவான்களாக இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரை பற்றி ஒரு சின்ன வீடியோவில் என்னால் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். விஜய் அப்படின்னாலே ஒரு பிரபல நடிகர், இப்போதைக்கு திரைத்துறையில் முன்னணி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர். அவர் சடனாக ஒரு அறிவிப்பு ஒன்று விட்டார். இந்த மாதிரி இனிமேல் சினிமா கிடையாது, இனிமேல் அரசியல் தான், மக்களுக்காக பயணிக்க போகிறேன், என் வாழ்க்கையை மக்களுக்காக அர்ப்பணிக்க போகிறேன்னு சொல்லி திடீர்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார். திடீர்னு இல்லை, கட்சி ஆரம்பித்தது வேணால் சடனாக இருக்கலாமே தவிர ஒரு இயக்கம்ன்றது ரொம்ப ஆண்டுகாலமாகவே பயணித்து வந்தது விஜய் மக்கள் இயக்கம்னு சொல்லிட்டு அது இன்னைக்கு கட்சியாக மாறி இருக்கிறது. சமீப இன்னும் சில நாட்களில் கொடியும் சின்னமும் வரப்போகிறது இந்த மாதிரி சொல்லப்படுது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடலை. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அவங்க வந்து மோடிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அதனால தான் விலகிட்டார், அப்படி இப்படின்லாம் நிறைய கட்டுக்கதையில் கட்டினாங்க. ஆனால் அவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற மாதிரி அந்த தத்துவத்தை முன்வைத்து, அந்த கோட்பாட்டை முன்வைத்து எல்லாருக்கும் எல்லாம் சமம் அப்படின்ற ஒரு கோட்பாட்டோடு முன்னாடி செல்கிறார் விஜய் அவர்கள். இதில் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல பொட்டு வச்சிருந்தார் விஜய். ஜோசப் விஜய் தானே, எதுக்கு பொட்டு வைக்கிறான்னு சொல்லிட்டு கலப்பினாங்க. பிறகு பொட்டை எடுத்துட்டார். ஏன் ஜோசப் விஜய் பொட்டை எடுத்துட்டாரு, இப்படி எல்லாரும் சொல்கிறத கேட்டுகிட்டே இருந்தால் எப்படி கட்சி நடத்துறது, அவருக்கு என்ன இருக்குமோ அதை செய்ய வேண்டியதுன்னு பேசினாலே. இப்படி ஒருத்தர் வராரு அப்படின்னா, விஜய் இன்னைக்கு நடிகர், ஒரு பிரபலமான முகம்ன்றதுனால தான் அவர் இவ்வளோ ட்ரோல் பண்ணுறோம். அவர் யாருமே தெரியல அப்படின்னா, சாதாரண மனுஷன் கட்சி ஆரம்பிச்சாருன்னா, இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே எதிரி பாஜக, மக்களுக்கான ஒட்டுமொத்த எதிரி சக்தி பாஜக. அதை எதிர்த்தமா அப்படின்ற கேள்விக்கு நம்மக்கிட்ட பதில் இருக்கானா? இல்லை. ஆனால் அதை விட்டுட்டு மற்ற எல்லா இப்போ தமிழகத்தில் புதுசு புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்கள பேசிக்கிட்டு அவங்க ஆரம்பிச்சுட்டு போகிறாங்க. ஜனநாயக நாட்டில் யார் வேணாம் எது வேணாம் பண்ணலாம், இதுதானே சுதந்திரம். எதுக்காக இந்த வீடியோ நான் முக்கியமாக எடுக்கணும்னு நினச்சேன் அப்படின்னா, தமிழக வாழ்வுரிமை கழகம் அதனுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள், எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள் நேற்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். என்ன சொல்கிறார் அப்படின்னா, கூத்தாடிகள்லாம் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, கட்சி ஆரம்பிச்சுட்டு 50 லட்சம் வாக்காளர்கள்ன்றாங்க, 20 லட்சம் வாக்காளர்ன்றாங்க, ஏற்றுக்கவே முடியல. இந்த இளைய சமுதாயம் வந்து கூத்தாடிகள் பின்னாடி போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஒரு நல்ல தலைமை இருந்தது அப்படின்னா தலைமையை நோக்கி தானே எல்லாரும் போவாங்க. இப்போ தலைமை இல்லை, நல்ல தலைமை இங்கே இல்லை அப்படின்றதுக்காக தானே புதிய நபர்களை மக்கள் தேடுறாங்க, இளைஞர்கள் தேடுறாங்கன்றதை நீங்கள் ஏன் உணர மாட்டீங்க? ஒரு நல்ல தலைமையை நீங்கள் பில்ட் பண்ணுங்க, நீங்கள் பில் ஆகி வாங்க. நல்ல தலைமை மக்களோ இல்லை இளைஞர்களோ உங்களை நேசிக்கட்டும். விஜய் அவர்கள் திரையில் சாதித்ததை விட நேரில் என்ன சாதிக்க போகிறார் அப்படின்ற பற்றி அடுத்தது பேசலாம். அவர் கூத்தாடி தான், அவர் வந்து ஒரு நடிகர் தான், அதை விட்டுட்டு சினிமாவுக்கு வராரு தான் இல்லைன்னு சொல்ல, வர்றவர்களை வரவேற்போமே, எதுக்கு அவர்களை வந்து தாழ்த்தணும், எதுக்கு அவர்களை வந்து விமர்சிக்கணும்? இப்படி பல கேள்விகள் எழும்பிக்கிட்டு இருக்கு. விஜய் அவர்களை இங்கே வரவேற்கிறோமா அப்படின்ற கேள்வியை விட அவரை வந்து எப்படியாவது காலி பண்ணிடணும். விஜயகாந்த் எப்படி ஒரு கோவத்தில் அவர் எது வந்தாலும் பேசிடுவார் அப்படின்ற மாதிரி எப்படி ட்ரீட் பண்ணாங்களோ, எப்படி இன்னைக்கு சீமான் அண்ணனை அவர் பேசுறதெல்லாம் பொய்ப்பா அப்படின்ற மாதிரி இது பண்ணாங்களோ, இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்களை அது போல் ஏதாவது பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்றது தெரியல, நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அதனால் விஜய் அவர்கள் அரசியல் வர்றதுனால என்ன பிரச்சனை? அண்ணன் திருமாவளவன் இருக்கிறார் மேடையில். அண்ணன் திருமாவளவனுடைய அந்த பாடுகளும் அந்த பட்ட கஷ்டங்களும் அதெல்லாம் நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். அண்ணன் திருமாவளவன் அவர்களை வரவேற்றார். பேட்டியில் சொல்லும் பொழுது வரவேற்கிறோம், வரட்டும் விஜய் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர மாற்றி மாற்றியெல்லாம் பேசலை. ஆனால் வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் நேற்று பேசியிருக்கிறாங்க. 50 லட்சம் நாங்கள் கூகுளே முடங்கிருச்சுன்னாங்க. நிச்சயமாக அந்த அந்த ஒரு ஆப் வந்து அந்த ஒரு ஸ்கேனர் வந்து எல்லாரும் ஒரே நேரத்தில் பண்ணவும் அது வந்து ஸ்ட்ரைக் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கிறது உண்மைதான். 50 லட்சத்தை கடந்தது உறுப்பினர் சேர்க்கைன்ற மாதிரி சொல்லப்படுது, அதுவும் உண்மைதான். ஏன்னா அஃபிஷியலாக நியூஸில் நியூஸ் போடுறாங்க. புதிய தலைமுறை இது போன்ற பிரபலமான தொலைக்காட்சிகளில் இந்த மாதிரி செய்திகள் வருது. அப்போது நம்ம ஒரு அடிப்படையாக அந்த நியூஸை பார்த்தா தெரிஞ்சுக்கிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க சொல்கிறத நம்ம உண்மையாக தானே எடுத்துக்கணும், ஏதை வந்து நம்ம பொய்யா எடுத்துக்கிறோம். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, விஜய் அவர்கள் ஆட்சிக்கே வரலை, அதாவது தேர்தலே போட்டியிடலை, அதுக்குள்ளே அவர் மேலே இவ்வளோ விமர்சனம், இவ்வளவு விமர்சனம் எதற்காக? ஏன் இவ்வளவு ஒரு எப்படி சொல்கிறதுனே தெரியல. இது வந்து கோபமா இல்லை பயமா, ஆஹா நம்ம பின்னாடி போயிடுவோமே, நமக்கு இருக்கிற இந்த இது கிடைக்காது அப்படின்றதா? இதில் எந்த மாதிரி இந்த விஷயத்தை கொண்டு போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருந்தார் அப்படின்னா அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கலாம், ஒரு குறைந்த சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கலாம், உடனடியாக ஜெயிப்பார், உடனடியாக எம்பி சீட்டு கிடச்சிரும், உடனடியாக எம்எல்ஏ சீட்டு கிடச்சிரும்னு நான் சொல்ல விரும்பலை. மக்கள் தீர்மானிக்கட்டும், மக்கள் சக்தி தானே. இப்போ நானே திடீர்னு கட்சி ஆரம்பிக்கலாம், கட்சி ஆரம்பித்தா மக்கள் என்ன ஏற்றுக்கிட்டால் ஓட்டு போட போகிறாங்க, ஏற்றுக்கலான்னு தூக்கி தூர போட போகிறாங்க, அவ்வளோதான். தமிழ்நாட்டில் பாஜகவோட கதி என்ன? அதே தான் உதாரணத்துக்கு சொல்ல வரேன். தமிழ்நாட்டில் பாஜக என்னென்னமோ கத்துறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்கன்னா மக்கள் ஏற்றுக்கிறாங்களா சொல்லுங்கள்? இப்போ நேற்றுக்கு சிஏஏ அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்தியிருக்கிறாங்க. நம்ம எதிர்க்க வேண்டிய ஒரே எதிரி பாஜக. ஏன்னா மக்களுக்கான விரோத சக்தி பாஜக, மதவாத கட்சி பாஜக. இதை எதிர்த்து பேசணும். மூளை முடுக்கெல்லாம் இந்த கட்சியினுடைய கொள்கையும் இந்த கட்சி எதற்காக உருவாக்கப்படுதுன்றதை சொல்லணும். ஆனால் அதை சொல்ல மறந்துருக்கிறோம். விஜய் அவர்கள் தமிழை முன்னடியாக கொண்டு, தமிழ் மக்களினுடைய உணர்வை கொண்டு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற கோட்பாட்டோடு இங்கே களத்துக்கு வருகிறார். வர்றவர் எதற்காக நம்ம வந்து தூத்தணும்? வர்றவர் எதுக்காக விமர்சிக்கணும்? விமர்சிக்கலாம்.
எதுவுமே பண்ணாமல் எப்படி விமர்சிக்க முடியும்? பொட்டு வச்சா விமர்சிக்கிறீங்க, உறுப்பினர் சேர்க்கை 50 லட்சம் வந்தால் விமர்சிக்கிறீங்க. எடப்பாடி பல ஆண்டுகளாக சொல்கிறார் 2 கோடி 2 கோடி தொண்டர் இருக்காரு, 2 கோடி தொண்டர் இருக்காரு. ஏதாவது எண்ணி பார்த்தோமா 2 கோடி தொண்டர் இருக்காங்கன்னு? இல்லை ஏதாவது உறுப்பினர் பார்த்தோமா? என்னங்க, எல்லா நேரத்துலையும் விமர்சிக்கலாம். ஆனால் விமர்சனம் ஏற்புடையதாக உள்ளதா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம்.
ஆகையால.
விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கிறார், மீண்டும் மீண்டும் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். ஆனால் தேர்தலில் போட்டியிட்டு ஒருவேளை உடனடியாக அரியாசனத்தை பிடிச்சிட முடியாதனால ஒரு 2 எம்எல்ஏ 3 எம்எல்ஏ மாதிரி கிடைச்சாலும் அந்த எம்எல்ஏ மூலியமாக அந்த தொகுதிகளுக்கு மக்களுக்கு என்ன செய்ய போகிறார் விஜய்? யார் மக்களுக்கு நல்லது செஞ்சாலும் வரவேற்போம், வாழ்த்துக்கிறோம். ஏன்னா நம்ம போட்டியிட முடியாது இல்லையா? அதனால வர்றவங்களை வாழ்த்துவோம். அதுவும் திமுக அதிமுக மாதிரி அப்படி இல்லாமல் ஒரு பிரத்யேகமாக ஒரு மாற்றுக் கட்சியாக அமையும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். எதிர்க்க வேண்டிய ஆட்களை எதிர்க்க மாட்டோம். தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிக்கிறவங்களை எதிர்க்கிறோம். என்ன காரணம் எனக்கும் புரியலை. ஏன்னா நம்மளுடைய ஒரே எதிரி, இப்போ எல்லா கூட்டணி கட்சிக்கும் ஒரே எதிரி யார்? பாஜக. ஏன் பாஜக எதிர்க்கிறோம்? அதை யாராவது மக்கள்கிட்ட சொன்னோமா? ஏன் பாஜக தமிழக மக்களுக்கு தமிழ்நாட்டு மண்ணுக்கு தேவையில்லை அப்படின்னு யாராவது யோசிச்சோமா? எதாவது மக்கள்கிட்ட சொன்னோமா அப்படின்ற இடத்துல கொஸ்டின் மார்க் தான் போடணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய வளரக்கூடிய காலகட்டங்களில் சிஏஏ இது போன்ற சட்டங்களை கொண்டு வந்து மக்களை வந்து பிளவுபடுத்துவது, பொய் சொல்லி வாக்குகளை சேகரிப்பது, என்ன செஞ்சாங்க தமிழ்நாட்டுக்கு, எதை சொல்லி ஓட்டு கேட்பார், இந்த மாதிரியாக நிறைய மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நம்மக்கிட்ட இருக்குது. நீ என்ன ஒரு அரசியல் அமைப்பை நீ வந்து ஒரு கட்சிக்கு சப்போர்ட்டாக பேசிக்கிட்டு இருக்க, விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசுற அப்படிலாம் இல்லை. உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன், வரட்டும் தான் நான் சொல்கிறேன். என்னுடைய கருத்து, என்னுடைய பார்வை வந்து விஜய் அவர்கள் வரட்டும், வந்ததுக்கு பிறகு பார்ப்போன்றேன். இப்போ இத்தனை ஆண்டு காலமாக அதிமுக திமுகன்னு ஓட்ட போட்டோம், இப்போ புதுசாக ஒரு தலைமை வரட்டுமே, புரியுதுங்களா? புதுசாக ஒரு தலைமை ஏற்கட்டுமே, என்ன நடக்க இப்போ சீமானன் எதிர்பார்த்தோம், சீமானனுடைய சின்னத்தை பிடுங்கிட்டாங்க, சின்னத்தை பிடுங்கிட்டு அது இது பண்ணிட்டாங்க. இருக்கும் பட்சத்தில் விஜய் மட்டுமே இங்கே ட்ரோல் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு எனக்கு புரியல. மேபி உங்களுக்கு புரியும் அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். விஜய் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து, விஜய் நெத்தியில் பொட்டு வச்சதுலேருந்து அடுத்தடுத்த பிரச்சனைகளை விஜய் சந்திச்சுக்கிட்டே இருக்காரு. என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்ததை விட உறுப்பினர் சேர்க்கையை நடத்தி 50 லட்சம் என்பது உண்மைதானா அப்படின்ற நீங்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். விஜய் அவர்களை அரசியலே நிற்கல, சினிமா விட்டுன்னு வரலை, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, கட்சியினுடைய பேர் அறிவிச்சிருக்காரு, உறுப்பினர் சேர்க்கை நடந்திருக்கு. அதுக்கு இவ்வளோ செய்கிறாங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு வேளை அந்த களத்தில் வந்து மக்களை சந்தித்து ஓட்டு கேட்டு போராடி ஓட்டு வாங்கி ஒரு வேளை ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா இன்னும் என்னென்ன பேச்சுக்கு ஆளாக்கப்படுவாரோ அப்படின்ற ஒரு விடை தெரியாத புதிரை உங்களோடு விட்டு விட்டு செல்கிறேன். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் Joswa. நன்றி, வணக்கம்.